Hi friends, birthday wishes பார்க்கலாம். வசந்தா வசந்தகுமார் ஐடியிலேருந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி அவங்களோட அக்கா ரமணிக்கு birthday. Wish many many more happy returns of the day Ramani. அப்புறம் கஜேந்திரன் ஸ்ரீனிவாஸ் இந்த ஐடியிலேருந்து மெசேஜ் பண்ணாங்க. இவங்களோட பேரனுக்கு இன்னைக்கு பர்த்டே. அவங்க name Sanjay Sathvik. Wish many many more happy returns of the day. செங்கல்பட்டுலேருந்து Ilakkiya. Wish many many more happy returns of the day Ilakkiya. நாகர்கோவிலேருந்து ராஜேஷ் ஜாக்குலின். இவங்க அவங்களோட பையனுக்கு இன்னைக்கு முதல் பர்த்டே கொண்டாடுறாங்க. அவன் name Hathvik. Wish many many more happy returns Hathvik. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். எங்க குட்டியை காணலை, கதவையும் திறந்து போட்டுட்டு போயிருக்கு. ஒரு வாட்டி கூப்பிட்டு பார்ப்போம். பயமே இல்லாத குட்டி போல. கல்யாணம் வேற நெருங்கிட்டு இருக்கு. வீட்டுள்ள பணம் நகையெல்லாம் வச்சிருப்பாவ. இப்படி கதவை திறந்து போட்டுட்டு இருக்கு பாருங்க. பார்வதி, பார்வதி, ஏ பார்வதி. ஆ, இந்த வரேன். என்ன பாட்டி? ஏ ராதிகா, என்னம்மா இப்படி கதவெல்லாம் திறந்து போட்டுட்டு இருக்கா? யாராவது வந்தா எடுத்தா உனக்கு எப்படி தெரியும்? கல்யாணம் வேற நெருங்குது, வீட்டுள்ள பணம் நகையெல்லாம் இருக்கான்ல, இப்படியா கதவு திறந்து போட்டுட்டு இருப்பா வயசு பிள்ளை. இவ்வளோ நேரம் க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருந்தேன். இனி கொஞ்சம் வீடு வாசல் பெருக்கணும், அதான் பாட்டி ஓப்பன் பண்ணேன். பார்த்து எடுத்து சூதானமாக இருக்க வேண்டாமாம்மா. அங்கங்கேயா என்னென்ன பிரச்சனைலாம் நடக்குது டெய்லி நியூஸ் பேப்பரை பார்க்க தானே செய்யா. சரி, கதவெல்லாம் பூட்டிட்டு எடுத்துட்டு இரு. ஆமாம், பார்வதியை காணல, எங்கே போயிருக்கியா? அம்மா வெளியே போயிருக்காங்க. எங்கே போயிருக்கான்னு தெரியாதாம்மா. உங்கள் அம்மையும் உங்கள் அண்ணனும் உங்கள் மாமியும் சேர்ந்து எங்கேயோ வண்டியில் போன மாதிரி இருந்துச்சு. எங்கே போகிறாவ? அதான் ஒரு இடத்தர போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காவ. வந்துருவாவ இப்போ. உன்னிட்ட சொல்லாம போறாவளோ, உனக்கு தெரியாதோ? கொஞ்சம் போல வேலை கிடக்கு பாட்டி, அப்புறமா வரீங்களா பேசலாம். ஏ இருமா, அடுத்த இது கல்யாணத்துக்கெல்லாம் டேட்டு குறிச்சாச்சா எப்படி? இனிதான் குறிக்கணும். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு பாட்டி, நீங்கள் அப்புறமா வாங்க. சரிம்மா, நாங்கள் பின்ன அப்புறமா வாரோம். நீ கதவை பூட்டிக்க வா. ஆ சரி பாட்டி. பாத்தியா திமிரு பிடிச்ச குட்டிய? ம். ஏ கதவை பூட்டிக்கம்மா.
ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து கேட்பாவ. இந்த நேரம் இவங்க எல்லார்ட்டையுமே எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து கேட்குறது. அவங்களுக்கு தெரியாத மாதிரி நடிக்கிறாங்களாம், அதை நான் நம்பணுமா? 60 அவங்களுக்கே இவ்வளோ ராஜதந்திரம் இருக்குன்னா 16 எனக்கு இருக்காதா? பாத்தியா குட்டிக்கு கொழுப்ப பாத்தியா? நம்ம இவ்வளோ தூரம் கேட்ட பிறகு கூட வாயிலேருந்து ஒரு வார்த்தை விழல பாரு. எப்போ நான் அப்பவே சொன்னேன் இல்லையாக்கா, தாயை போல பிள்ளை நூலை போல சேலை. நீ தாய்காரி சொல்லியிருப்பா, பக்கத்து வீட்டுக்காரி எவா வந்து என்ன கேட்டாலும் ஒன்றும் சொல்லாத நீ. அதான் குட்டி ஸ்ட்ராங்காக நிற்குது. நம்ம தெரிஞ்ச பிறவே நம்மக்கிட்ட எப்படி ஏமாத்துது பாருங்க. நானும் அந்த குட்டியை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் பார்த்துக்க. என்னைக்கு இந்த பணக்கார குடும்பத்தில் இவிய சம்மந்தத்தை ரெடி பண்ணாவளோ அன்னையிலேருந்து அந்த குட்டி தலைக்கணம் பிடிச்சி தான் தெரியுது. சரியான தலைக்கணம் பார்த்துக்க. ஆமாம் ஆமாம், அது உள்ளது தான். என்னதான் பணக்கார வீட்டுக்கு போனாலும் இங்கே வாழ்ந்த வாழ்க்கையை மறந்துடுவாளோ பாருங்க. ஆக இன்னும் கல்யாணம் ஆகலை, டேட்டு தான் குறிச்ச பெரியவ. அதுக்கே இந்த குட்டிக்கு இவ்வளோ தலைக்கணனா நாளைக்கு கல்யாணம் ஒன்றும் ஆச்சுன்னா யாருக்கு மூஞ்சிலையாவது இது முழிக்குமா பாருங்க. இது எதுக்கு முழிச்ச போகுது? திமிரு பிடிச்ச குட்டி. நானும் இங்கோடி காலேஜுக்கு போகும்போது நினைப்பேன் பார்த்துக்க, நல்ல பிள்ளை, அமைதியான பிள்ளை, நம்ம சொந்தத்திலேயே யாருக்காவது கேட்கலான்னு நினைப்பேன். இப்போ இல்லையா தெரியுது, அமைதி பிடிச்சதில்ல, அகங்காரம் பிடிச்சது, ஆணவம் பிடிச்சது. நீ கடைசி வர வாயை திறக்கவே இல்லை பார்த்தீங்களாக்கா. எல்லாம் ஆத்தாக்காரிக்க ட்ரைனிங்கு, அப்படி ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கா மோளுக்கு. ஒரு விஷயமும் வாயிலிருந்து விழவே இல்லை பாருங்க. இருக்கட்டு இருக்கட்டு, நான் மனசில் வச்சுக்க, என்னைக்குனாலும் வெளியே வராமலா இருக்கான், அப்போ பார்த்துக்கலாம். ஏ கீதா, நீ என்ன இந்த பக்கம்?
இல்லக்கா, இதுல தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போலான்னு வந்தேக்கா.
இங்கேயும் உனக்கு தெரிஞ்சவியெல்லாம் இருக்கியாவளா? பரவாயில்லையே கீதா, நாலு பக்கமும் இருக்கியா?
என்னக்கா இருக்கு, மனுஷங்கள்ட்ட பேசுற எடுக்காத தவிர வேற என்ன வேலை? அதான் அவங்கள்ட்ட ஒரு விஷயமா பேசிட்டு போலான்னு வந்தேன்.
கேட்கணும்னு நினைச்சேன் கீதா, உங்கள் ஊர்ல இருந்து லட்சுமின்னு ஒருத்தி உண்டு இல்லையா, அவிய வீட்டில் இன்னைக்கு ஏதாவது ஃபங்க்ஷனா என்ன?
லட்சுமி அக்கா வீட்லையா? இல்லையேக்கா, எனக்கு தெரிஞ்சு ஃபங்க்ஷன் மாதிரி தெரியலையே. ஏன்க்கா என்னாச்சு?
இல்லை, அவிய எல்லாரும் வண்டியில் வந்துட்டு எங்கேயோ போனாவ பார்த்துக்க, அதான் உனக்கு ஏதாவது தெரியுமா எடுக்குமான்னு கேட்கேன்.
எனக்கு எதுவும் தெரியலக்கா.
அந்த அண்ணனுக்கு தங்கச்சிக்கு மூணு இரவு கல்யாணம் ரெடி ஆயிருந்துன்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்காக ஒரு வேளை எங்கேயும் போயிருப்பாவளா இருக்கும்.
ஓ அப்படியா? என்ன யாது எவ்வளவு பேசிருக்கியா எடுத்திருக்கியா ஏதாவது தெரியுமா எப்படி?
அதை பற்றி எதுவும் எனக்கு தெரியலக்கா. ஏன்னா நான் அவ்வளோ பேசுறதுக்கு நான் அவங்கக்கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஒன்றும் கிடையாது பார்த்துக்கிடுங்க. ஒரே ஊர் தான் இருந்தாலும் ரொம்ப ஒன்றும் பேச்சு கிடையாது.
ஆ அப்படியாம்மா. நானும் உன்கிட்ட கேட்டால் எதுவும் தெரியுமோன்னு நினச்சி தான் கேட்டேன் பார்த்துக்க. உனக்கும் தெரியலையா? சரி
சரிக்கா, நான் அவங்கள்ட்ட போய் பேசிட்டு வந்துட்டேன்.
இவா என்ன இந்த பக்கம் வந்திருக்கியா? அங்கே தான் நம்ம ஊருக்கு போகும்போது ஒரு ஸ்கூட்டியில் அங்கே இங்கேயும் ஆட்டிக்கிட்டு தெரியவா. இன்னும் என்ன இங்கே வந்திருக்கியா? அதான் சொன்னா இல்லையா, யாரையோ பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்னு. யாரையாவது பார்க்க வந்திருப்பா. இவா சொல்லியா ஊருக்கிட்ட யார்கிட்டையுமே பேசி கிடையாதுன்னு. இவளுக்கு கேரக்டர் யார் இவகிட்ட பேசுவா? ம் ஏன்க்கா இவ அமைதியாக தானே தெரியவா? என்ன தன்னால் தூக்க முடியாத ஸ்கூட்டியை அடிக்கடி அங்கே இங்கேயும் உருட்டிட்டு திரிவா. அது ஒன்றும் தான் குறை, யார் என்னத்த? ஏன் அது ஒன்றும் இல்லை, அந்த உமாளுக வீட்டுக்காரன கூட இருந்து சும்மா சும்மா எப்பவும் பேசிக்கிட்டு இருப்பா இல்லையா, அது வேற யாரும் இல்லை, இவா தான். ஐயா அப்படியா? அவளா இவா? உங்களுக்கு எப்படிக்கா தெரியும்? அந்த செல்லம்மாள் கிழவி பஸ் ஸ்டாப்பாவே இருக்குன்னு தெரியுமா? ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த ஊர் பஸ் ஸ்டாப்பு, அதில் ஒரு கிழவி இருக்குமே. ஆமாம், அந்த கிழவிக்கு அந்த ஊரில் நடக்க எல்லா விஷயமும் தெரியும் பார்த்துக்க. ஒரு நாள் அதுதான் என்கிட்ட சொல்லிச்சு. ஓஹோ, கதை அப்படி போகுது இல்லையா? ம் போட்டு போட்டு. ஐயே என்ன பாரு, பேசி பேசி கறி வைக்க மறந்து போச்சு பாரு. போகிறேம்மா, இனி ஏதாவது போட்டு கறி வைக்கணும். நீ பின்ன கொள்ளலாம், எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு வந்து இருக்கியா. என்ன பாரு, இன்னும் ஒரு வேலை நான் செய்யற பார்த்துக்க. இனிதான் எனக்கு வேலை கிடக்கம்மா, நான் போகிறேன்னா. எக்கா இருங்க கொஞ்ச நேரம், மத்தியானம் சாப்பாட்டுக்குன்னு நிறைய நேரம் கிடக்கு, இருங்க அப்புறம் சமைச்சிக்கலாம். சும்மா சாப்பாடு சாப்பாடுன்னு. சரி பின்ன இருக்கேன், மத்தியானம் கொஞ்சம் போல் உங்க வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு போனேன் என்ன தரவமாலா போயிடுவா. பேசாமல் கிளவி அப்போவே போகிறேன்னு சொன்னால் போவான்னு சொல்லியிருக்க வேண்டியது. சரி சும்மா சொல்லி பார்ப்போம். ஏக்கா பின்ன சமைக்கணும் நீங்கள் போறீங்களா போங்கக்கா. அதான் இருன்னு சொல்லிட்டாலேம்மா, பிறவு சமைச்சிக்கலாம். சாப்பாடா முக்கியம், நாலு வீட்டு கதை தெரிஞ்சாதான் நிம்மதி. ம் ஓ அப்படியா? ம் எங்க அண்ணே கௌதம் எங்க?
வராமா வரான்.
உட்காருமாக்கா, அவைய வர உடைய நேராச்சு, அங்கே இங்கேயும் ஓடிட்டு இருக்காத, உட்காரு.
ராணி, ஒரு ஃபோன் பண்ணி கேட்டு பார்க்குறியாம்மா எங்க வந்துட்டு இருக்கா அவனி?
ஆ சரிண்ணே. ஹலோ லட்சுமி, எங்கம்மா இருக்கிறிய? ஆ
அப்படியா? ஆ சரி சரி. ஆ சரிம்மா. ஆ வை வை.
என்னவா மாமி, எங்க இருக்காங்களா? வந்துட்டாங்களா? லேட் ஆகுமா என்னன்னா? நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஏ பதறாதப்பா, நான் வந்துட்டாங்களா, பக்கத்தில் வந்தாச்சு, இப்போ வருவாவ.
இல்லை சித்தப்பா, ஒருவேளை வழி தெரியாம எங்கேயாவது நிற்காங்களோன்னு தான் போய் பார்த்துட்டு வரட்டான்னு கேட்டேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி, இப்போ வழி தெரியாமல் எங்கே நிற்காங்களான்னு பார்த்துட்டு வரட்டான்னு கேட்கியா? கொஞ்ச நேரத்தில் ஃபோனில் பேசும்போது சித்தப்பா வந்து பெரியப்பா ஆயிட்டேன். ம், கொஞ்ச நேரம் கழிச்சு நீ மாமி வந்து ஆன்ட்டி ஆயிடுவாளோ? சோ, பெரியப்பானியா சொன்னேன். அது இல்லை சித்தப்பா, ஒரு பதட்டத்தில். எதுக்கு பதட்டம்? ஃப்ரெண்டுக்கிட்ட தானே பேசுனா, ஏதோ கல்யாணம் பண்ண போகிற பொண்ணுக்கிட்ட பேசுன மாதிரி பதட்டாவியா?
சரிண்ணே விடு.
கல்யாணம் பண்ண போகிற பொண்ணுக்கிட்ட தான் சித்தப்பா பேசினேன்.
ஏ வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கண்ணே. பார்வதி உட்காரு.
உட்காருங்க. சாந்தி, சாந்தி.
ம் எல்லாரும் வந்துட்டீங்களா? ஏக்கா நல்லா இருக்கிறீங்களா?
ஆ ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
சாந்தி, டீ ஏதாவது எடுத்துட்டு வா.
இல்லைண்ணே, முதல்ல பேசி முடிப்போம், அதுக்கப்புறம் சாப்பிடலாம். சொல்லுங்க மைனியோ. நீ சொல்லு. நீங்க சொல்லுங்க. நாங்கள் டிசம்பர் 15ஆம் தேதி கல்யாணம் வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். உங்கள் விருப்பம் என்ன?
ஆ, எங்களும் ஓகே தான். என்ன மக்கா, ஓகே தானா? ஆ, ஓகே தான் சித்தப்பா.
அப்புறம் நாங்கள் எங்களால் முடிஞ்சதை எங்கள் பிள்ளைக்கு பண்ணுறோம். உங்களுக்கு நீங்கள் ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா?
ம் ம் ஆமாம், எதிர்பார்க்குறீங்களான்னு. எதிர்பார்க்குறோன்னு சொன்னால் அப்படியே கொண்டு தட்டிடுவாவ. சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கணுமேனு இந்த பொம்பளை கேட்குது.
அப்படி இல்லைங்க, நாங்கள் எதுவுமே எதிர்பார்க்கல. உங்கள் பொண்ணு மட்டும் எங்கள் வீட்டுக்கு வந்தால் போதும், நாங்கள் மகாராணி மாதிரி வச்சு பார்த்துப்போம். ஆமாம், சித்தப்பா சொல்கிறது மாதிரி நல்லா பார்த்துப்போம்.
நாங்கள் எங்கள் சைட்லேருந்து மாப்பிள்ளைக்கு ஒரு ப்ரேஸ்லெட்டும் ஒரு செயினும் போடுறோம்.
ஐயா, அதெல்லாம் எதுவுமே வேண்டாம்.
இந்த பையன் அவனுக்கு வாயினாலே தான் இதாவான். தரேன்னு சொல்கிறத விட வேண்டான்னு சொல்கிறான் பாரு, பழைக்க தெரியாதது.
எதுவுமே வேண்டாங்க. எங்கள் பையன் எதுவுமே எதிர்பார்க்காம தான் கல்யாணம் பண்ணானே ஆசைப்பட்டான். அதே மாதிரி அவன் எதுவுமே எதிர்பார்க்கல. நான் சொன்ன மாதிரி தான், பிள்ளைய மட்டும் தாங்க, நாங்கள் தங்கம் போல பார்த்துப்போம்.
என்ன பார்வதி, இதுக்கு மேலே வேற என்னத்தை பேசிக்கிட்டு? அதான் எங்கள் அண்ணன் இவ்வளோ வார்த்தை சொல்லியாச்சு இல்லையா, விடு என்ன இந்த பேச்ச. இனி டிசம்பர் 15 கல்யாணம் அதுதானே? ஆ ஆமாக்கா.
சாந்தி, எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து ரெடி பண்ணி.
ஆ சரிங்க. ஐனியோ வாங்க, கொஞ்சம் எடுத்து வைப்போம்.
ஆ இந்த வரேம்மா. ஏக்கா, நான் இங்கே வரும்போது உண்மையை சொல்லணும்னா நல்லா பயந்து பயந்துதாக்கா வந்தேன். உங்கள் மைனியார் ஏதாவது சொல்லிருமோ எடுத்துருமோன்னு. இப்போ ஒன்றுமே சொல்லலை, மனசுக்கு நல்ல சந்தோஷமா இருக்குக்கா.
நான் தான் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாவே எடுக்க மாட்டாவனி. எங்கள் அண்ணன் வீட்டில் தானே இருக்குது, அதில் எங்கள் மைனி ஒன்றும் சொல்லாது. சரி, நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு வரேன்.
ஆ சரி ராணி அக்கா.
வசந்தி, வசந்தி.
என்னங்க? சொல்லுங்க, டீ ஏதாச்சும் வேணுமா? நான் போட்டு எடுத்துட்டு வரட்டா? டீ, காஃபி, ஹார்லிக்ஸ், பூஸ்ட் என்ன வேணும்னு சொல்லுங்க, 2 நிமிஷத்தில் ரெடி பண்ணி தரேன்.
என்ன டீ, என்னாச்சு? காலையிலேருந்தே ஓவரா ஒரே ஓசரிப்பா இருக்கு. ஏன்? நானும் காலையிலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். டீயை குடிக்கிறீங்களா, பூரியை சுடவா, சப்பாத்தியை வைக்கவா, இடியப்பம் வைக்கவான்னு கேட்டுட்டு இருக்கா.
என்னங்க, நான் எப்போவுமே உங்கள் மேலே ஒரு கேர் எடுத்து தான் பார்க்குறேன். உங்களுக்கு தான் அது புரிய மாட்டேங்குது. என்ன சொல்ல?
சரி, எனக்கு ஆஃபீஸுக்கு போக டைம் ஆயிடுச்சு. சாப்பாடு எடுத்து வச்சுட்டியா எப்படி?
ஆமாங்க, சாப்பாடெல்லாம் சுட சுட ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, நான் உடனே செய்து தரேன்.
இல்லை, சாதா வேலைக்கு போகிற முன்னாடியும் சரி, வேலைக்கு போயிட்டு வந்த பிறகும் சரி, ஒரு கிளாஸ் வெந்நி தண்ணி வச்சு தானே கேட்டாலே ஏன் நான் ஏன் வைக்கணும், சும்மா எப்போ பார்த்தாலும் அடுப்பை பற்ற வச்சுட்டு இருக்க, எனக்கு என்ன லூஸா, அப்படி இப்படி கேப்பா. இன்னைக்கு என்னாச்சு? அதை வேணுமா இது வேணுமான்னு விழுந்து விழுந்து கவனிக்கா.
உங்கள் மேலே எப்போவுமே எனக்கு பாசம் தாங்க, உங்களுக்கு தான் அது புரிய மாட்டேங்குது. சரி சரி, வேறு ஏதாவது வேணும்னா சொல்லுங்க.
எனக்கும் ஒன்றும் வேண்டாம்மா, நான் காலையில் என் வேலையை பார்த்துட்டு கிளம்பிட்டு.
வாயில வா வா.
என்ன உமா, செல்வா வேலையை கிளம்பிட்டானா?
ஆமாத்தான், அப்படியே வேலைக்கு கிளம்பியாச்சு. நீங்கள் இன்னும் கிளம்பலையா?
கிளம்பக்கூடிய நேரம் தான் உமா. என்னாச்சு? உன் அக்கா இன்னைக்கு காலையிலேருந்தே தலைகளாக நிற்க, என்னன்னு விசாரிச்சு வை, சரியா?
ஆ சரித்தான்.
சரி, போயிட்டு வரேன் வசந்தி.
ஆ சரிங்க, மெதுவாக பார்த்து போங்க, பார்த்து போங்க.
சரி அம்மா, வரேம்மா.
ஆ சரித்தான்.
என்ன ஆச்சுன்னு தெரியலையே, காலையிலேருந்தே வசந்தி ரொம்பவே நம்மளை கவனிச்சு உபசரிச்சிட்டு இருக்கா. காரணம் இல்லாமல் காலை பிடிச்ச மாட்டா, என்னமோ இருக்கு.
என்னக்கா ஒரே சந்தோஷமா இருக்கிறிய? அத்தானை வேற விழுந்து விழுந்து கவனிச்சிறிய, என்ன வாக்கம்? அது ஒன்றும் இல்லை உமா, இன்னைக்கு அவங்களுக்கு சம்பளம் நாளாக்கம். சம்பளம் கிடச்சா காஞ்சிபுரம் பட்டு ஒன்று எடுத்தாரேன்னு சொன்னாவ, அதனால தான். சம்பள நாளா? நீங்கெல்லாம் சம்பளம் வாங்கி காஞ்சிபுரம் போய் பட்டெடுக்கத்தக்கன ஆயிட்டாக்கா. நாங்கள் தான் எப்போ நான் கடைக்கே நாகர்கோயிலுக்கு போகிறதுக்கே யோசிப்போம். ச்சே, நம்ம சந்தோஷத்தை இவகிட்ட ஷேர் பண்ணதே தப்பு. நமக்கே அழியாளே. என்ன பண்ணலாம் உமா? அது காஞ்சிபுரம் பட்டு எனக்கு இல்லை, சும்மா ஒரு டைம் போய் பார்க்கலான்னு தான் நினச்சேன். எங்கே எடுத்து தருவாவ? அதெல்லாம் சான்ஸே கிடையாது. சும்மா மனுஷனாக இருந்தால் ஆசை இருக்குல்ல, அதுக்கு தான் சொன்னேன். மற்றபடி நாங்களாம் எடுக்க மாட்டோமா? காஞ்சிபுரம் பட்டெடுக்கணும்னு சொன்னா நம்ம ஏதாவது நினச்சிருவோம், கடன் கிடன் கேட்டுருவோன்னு உடனேயே பேச்சை மாற்றிட்டா இந்த நாலு முடி.
எப்பேற்பட்டவளா இருக்கியா? ம், நம்ம சந்தோஷத்தை இவ்வளோ கிட்ட ஷேர் பண்ணலான்னு பார்த்தா இவ்வளோ நமக்கே அழி அழுவ. இவ்வளோட்ட எப்படி நம்ம சொல்லிட்டு போகிறது? இவளுக்கு தெரிஞ்சா உடனே சின்ன பொண்ணு ராணி லட்சுமி எல்லார்ட்டையும் பரப்பிடுவாளுவ. ம், சொல்லே கூடாது. நம்ம சந்தோஷத்தை நமக்குள்ளே தான் வச்சிருக்கணும். ம். என்னக்கா, என்ன கலரில் பட்டு எடுக்கலான்னு யோசிக்கிறிய? ஐயே, நான் ஒன்றும் யோசிக்கலைம்மா. நான் எல்லாம் எடுக்கணும் போகலை, சும்மா வாயிலேருந்து விழுந்துட்டேம்மா. சாதா 5 ரூபா கூட மீன் வாங்க இல்லைன்னு சொல்லி நிமிந்துருவியலே. காஞ்சிபுரம் பட்டெடுக்க 50,000 ரூபா 5000 ரூபாயோட திருவிய. எப்பா, வசதி தான்க்கா காரணம். இழுவ, ஆசை தான் பட்டேன், எடுக்கணும் கூட்டிகிட்டு போகல. சும்மா ஓவரா பேசிட்டு இருக்காத. எனக்கு நீ அளதுக்கு வேற யாருமே வேண்டாம்னா கூடயே உன்னை கூட்டிட்டு தெரியும். நீ ஒருத்தி போதும். ம், நல்லா சொல்லுவிய. ஏன் என் வீட்டில் என்ன வாங்கினாலும் நீங்கள் தானே எனக்கு அலறிய, வேற யார் அழியா? போதும்மா போதும், வா. ம், சும்மா என்கிட்ட அழுதுட்டு இருக்குது. சின்ன படம் போய் பார்க்கல வா. காஞ்சிபுரம் பட்டெல்லாம் எடுக்க போறாவ. ம், இந்த மனுஷங்கிட்ட கேட்டாதான் மைனிக்கு ஒன்று தங்கச்சிக்கு ஒன்றுன்னு கணக்கு போடுவான். புலம்பாம போ இழுவ.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.